வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் 31, அத்தியாயம் 18. வாசிப்பவர் மதுமிதா. ஊழியர் முதலாளி உறவின் பலம். பாட்டி சொன்ன கதைகளில் ஒன்று புலியும் நரியும். ஒரு நரி காட்டில் உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருந்தது. ஒரு முறை அந்த பக்கம் வந்த புலிக்கு நரியின் பேச்சு சாதுரியமும் சாமர்த்தியமும் வியப்பை கொடுத்தது. நரியின் புத்திசாலித்தனம் தன் அரசவைக்கு தேவை என்று நினைத்து புலி நரியை தன்னுடன் வரும்படி அழைத்தது. அரண்மனையில் இன்னும் பல சௌகரியங்கள் இருக்கும். தன் முதன் மந்திரியாக இருக்கும் நரிக்கு மிருக உலகில் ஏக மரியாதை கிடைக்கும் என்றெல்லாம் புலி சொல்லியது. முதலில் நரிக்கு தன் சுதந்திர வாழ்க்கையை விட்டு அரண்மனை போக அவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கவில்லை. ஆனால் புலி மேலும் வற்புறுத்தவே நரி ஒத்துக்கொண்டது. ஆனால் ஒரு நிபந்தனையுடன். புலி நரியுடன் இருக்கும் உன்னதமான நட்பை மதிக்க வேண்டும். தங்கள் நட்பின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நரியின் வேலைகளில் குறுக்கிடவோ நரியை தவறாக புரிந்து கொண்டு தண்டிக்கவோ கூடாது என்றெல்லாம் நிபந்தனை விதித்தது. புலியும் சம்மதித்தவுடன் இருவரும் அரண்மனை நோக்கி போனார்கள். புலி சொன்னது போலவே நரிக்கு மந்திரி பதவி கொடுத்து மிகுந்த மரியாதையுடன் நடத்தியது. அடிக்கடி நரியிடம் ஆலோசனை கேட்டது. நரியும் விசுவாசமாக உழைத்தது. தன் புத்தி கூர்மையால் பல பிரச்சனைகளுக்கு எளிதில் தீர்வு கண்டது. ஆனால் மற்ற மந்திரிகளுக்கு இது பிடிக்கவில்லை. எல்லா விஷயங்களிலும் புலி நரி சொல்படி கேட்பது எரிச்சலை கொடுத்தது. அதனால் நரியை மாட்டி வைக்க திட்டமிட்டு ஒரு நாள் புலியின் உணவை திருடி எடுத்து நரியின் இடத்தில் ஒளித்து விட்டன. இரவு உணவுக்கு வந்த புலிக்கு உணவு திருடப்பட்டது தெரிந்தது. தேடி பார்த்தால் உணவு நரியின் இடத்தில் இருப்பது தெரிந்ததும் புலிக்கு ஏக கோபம். உடனேயே நரியை வெளியேறச் சொல்லி ஆணையிட்டது. ஆனால் புலியின் அம்மாவுக்கு நரியின் விசுவாசமும் அன்பும் புரிந்திருந்தது. அது திருடவில்லை, மாறாக மற்ற மந்திரிகள் செய்த வேலை என்றும் தெரியும். தன்னிடம் விசுவாசமாகவும் உண்மையாகவும் உள்ள நரியை சந்தேகிப்பது தவறு என்று சொல்லி நரியை விரட்ட வேண்டாம் என்று அறிவுரை சொன்னது. உண்மையை உணர்ந்து புலியும் நரியிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு தன்னுடனேயே இருக்கும்படி கூறியது. ஆனால் நரிக்கு மனம் மிகவும் நொந்து போனது. தன் வேலையிலோ தன் அன்பிலோ சந்தேகப்படக்கூடாது என்று சொல்லித்தானே புலியிடம் வந்து சேர்ந்தது என்று நினைவூட்டி, நட்பின் அருமை புரியாத புலியிடம் வேலை பார்ப்பது இனி தன்னால் ஆகாது என்று வருத்தத்துடன் வெளியேறிவிட்டது.
வேலை செய்யுமிடத்தில் பரஸ்பர நம்பிக்கை மிக முக்கியமான அம்சம். இதற்கு அடிப்படையில் சக ஊழியர்களிடமும் தங்கள் வேலையிலும் உண்மையான அக்கறை இருக்க வேண்டும். அக்கறை இருப்பதைப் போல் சும்மா வாய் வார்த்தையாக சொல்லக்கூடாது. ஒருவரின் வேலைகளில் திடீரென்று மாற்றம் தென்பட்டால் அல்லது தொய்வு ஏற்பட்டால் அதன் மூல காரணத்தை, அந்த ஊழியரின் இயற்கையான சுபாவத்தை ஆராய வேண்டும். அவர் நடந்து கொள்ளும் முறைக்கு அவர் வெளியே சொல்லத் தயங்கும் ஏதேனும் காரணம் இருக்கலாம். இந்த மாதிரி சமயங்களில் ஏற்கனவே ஒரு நம்பிக்கையான நட்பு பாலம் அமைந்து இருந்தால் மனம் விட்டு உட்கார்ந்து அவருடைய பிரச்சனைகளை ஆராய்ந்து தீர்வு காணும் சூழல் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையையோ அல்லது பிரச்சனை உள்ள ஊழியரையோ ஒரு தீர்மானிக்கப்பட்ட எண்ணங்களுடன் அணுகுவது நல்லதல்ல. திறந்த மனதுடன் சூழ்நிலையை உள்வாங்க வேண்டும். பல சமயங்களில் நமக்கு தெரிந்த விவரங்களை வைத்து மனதுக்குள் ஒரு தீர்மானத்துக்கு வந்து அந்த பார்வையுடனேயே பிரச்சனையை கவனிப்போம். எங்கேயோ ஒரு தவறு தென்பட்டால் உடனே நமக்கு கைவசம் இருக்கும் விவரங்களை வைத்து இது இப்படித்தான் நடந்து இருக்க வேண்டும் என்று அனுமானத்திற்கு சுலபமாக வந்துவிடுவோம். ஒரு கார் தொழிற்சாலையில் பாகங்கள் பொருத்தப்படும் வரிசையில், அசம்பிளி லைனில் ஒரு தவறு நிகழ்ந்துவிட்டால் அதற்கு அந்த பகுதியில் உள்ள ஊழியர்தான் பொறுப்பு. ஆனாலும் அந்த ஊழியர் மேல் கோவப்படுவதற்கு முன்னால் ஏன், எப்படி என்ற விவரங்களை ஆராய்வது அவசியம். அந்த ஊழியருக்கு தன் நிலையை விளக்க வாய்ப்பு கொடுக்க வேண்டும். பிறர் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்பது ஒரு கலை. பொறுமையாக அக்கறையுடன் பிறர் தன் நிலையை விளக்க சந்தர்ப்பம் கொடுக்கும்போதே அங்கே நல்லுறவு ஏற்படும். இன்று பல நிறுவனங்களில் ஊழியர்கள் வெளியேறுவது, ஆட்ரிஷன் என்பது வெகு சாதாரணம். அந்த காலம் போல் ஒரு வேலையில் சேர்ந்தோமானால் ஓய்வு பெறும் வரை அங்கேயே இருப்பது இன்று கிடையாது. இப்படி வெளியேறும் ஊழியர்களில் பெரும்பாலோர் சொல்லும் ஒரு காரணம், தங்கள் திறமை மதிக்கப்படுவதில்லை அல்லது தங்கள் பிரச்சனைகளை நிர்வாகத்தினர் கண்டுகொள்வதில்லை என்பதாகும். KFC, Pizza Hut போன்ற கம்பெனிகளின் தாய் வீடான எம் நிறுவனம் ஒன்று நடத்திய ஆராய்ச்சியில், கேஸ் ஸ்டடியில், பெரும்பாலான ஊழியர்கள் தங்கள் திறமையை காட்ட நிறைய வாய்ப்பு எதிர்பார்க்கிறார்கள் என்று தெரிய வந்தது. திறமை சரிவர உபயோகிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று புரிந்தது. அப்படி ஒரு ஊழியரின் திறமை சரியாக உபயோகிக்க முடியாமல் போனால் அந்த ஊழியர் நாளடைவில் வேலையிலும் நிறுவனத்திலும் உற்சாகம் இழக்கிறார் என்பதும் வெளிப்படையாகிற்று.
ஒரு நிறுவனத்தின் உற்பத்தியின் மேன்மையால் தான் அதன் பெயர் பிரபலமாகிறது. ஒரு பிரபலமான உற்பத்தி என்று பிராண்ட் பெயர் வர வேண்டும் என்றால் அதன் பின்னே நம்பகமான ஊழியர்கள் இருக்கிறார்கள் என்பது நிச்சயம். மைக் டெம்கின் என்ற வணிக ஆராய்ச்சியாளர் நம்பகமான ஊழியர்கள் இருக்கும் ஒரு நிறுவனத்திற்கும் நிர்வாகத்தின் மேல் திருப்தியில்லாத ஒரு நிறுவனத்திற்கும் லாப கணக்கில் 186% வித்தியாசம் உள்ளது என்கிறார். கோடிகளை கொட்டி செலவழித்து விளம்பரப்படுத்தி ஒரு உற்பத்தியின் பிரபலத்தை பிராண்ட் அதிகரிக்கச் செய்வதை விட ஊழியர்களின் விசுவாசத்தாலும் நம்பிக்கையை பெற்றும் பல மடங்கு பெயரை நிலைநாட்டலாம் என்று இவர் சொல்கிறார். ஊழியர்களுக்கு என்ன தேவை என்று புரிந்து நிர்வாகத்தினர் அதை நிறைவேற்ற வேண்டும். பல மனிதவள ஆராய்ச்சிகளின்படி பெரும்பாலான ஊழியர்கள் விரும்புவது இவை. திறமை மதிக்கப்பட வேண்டும், திறமைக்கு ஏற்ற ஊதியம் இருக்க வேண்டும், தங்கள் வேலை பாராட்டப்பட வேண்டும், பணம், பொருள் போன்ற வசதிகளாகவோ அல்லது விருதுகளாகவோ வேலை அழுத்தம் வரும் அளவுக்கு மிகையாக இல்லாமல் வேலையும் கவனித்து கொண்டு தங்கள் சொந்த வாழ்க்கைக்கும் நேரம் ஒதுக்க முடிய வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் ஒரு நல்ல சூழ்நிலை, ஆம்பியன்ஸ் இருக்க வேண்டும். இன்று பல நிறுவனங்கள் ஊழியர்களை உற்சாகப்படுத்தும் நோக்கில் ஊழியர்கள் குடும்பத்தினரையும் கவனிக்கின்றனர். ஊழியர் குடும்பங்கள் பிக்னிக் செல்வது, அவர்கள் குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் மருத்துவ உதவிகள் என்று பல விதங்களில் அலுவலகம் ஒரு குடும்பம் போல என்பது உண்மையிலேயே குடும்ப பிணைப்பையும் வலுப்படுத்தி அதன் தாக்கம் அலுவலகத்தில் இருக்குமாறு வழி செய்யப்படுகிறது. இன்னும் சில நிறுவனங்கள் ஊழியர்களின் பிற ஆர்வங்களுக்கும் இசை, மேடை பேச்சு, நாடகம், எழுத்து போன்றவை வழிவகை செய்கின்றன. மேலே குறிப்பிட்ட எம் நிறுவனம் நிர்வாகத்தினரும் ஊழியர்களும் நல்லுறவுடன் இருக்க எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் ஒன்று, ஊழியர்களை அவ்வப்போது தங்கள் குறைகளையும் தாங்கள் நிர்வாகத்திடம் எதிர்பார்ப்பது என்ன, தங்கள் நிறுவனத்தை பற்றிய அவர்கள் அபிப்பிராயம் என்ன என்பதையெல்லாம் வெளிப்படையாக பேச ஊக்குவித்தது. நிர்வாகத்தில் உள்ள குறைகள் சுட்டி காட்டப்பட்டால் அவைகளை களைய முயற்சிகள் எடுத்தது. ஊழியர்கள் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் பிறந்த நாள், திருமண நாள் போன்ற நாட்களை நினைவு வைத்து கொண்டு வாழ்த்துக்கள் அனுப்பியது. இப்படி ஊழியர்களின் நம்பிக்கையை பெற்றதால் ஊழியர்கள் வெளியேறுவது குறைந்தது.
1999இல் திறமையான ஊழியர்களுக்கு பஞ்சம் ஏற்பட்ட ஒரு காலகட்டத்தில் வெளியேறாத ஊழியர்கள் கொண்ட வித்தியாசமான நிறுவனமாக இந்த எம் நிறுவனம் திகழ்ந்தது. விசுவாசமுள்ள ஊழியர்களால் உற்பத்தி பெருகி லாபம் அதிகரித்த போது உற்பத்திகளை குறைந்த விலையில் விற்று லாபத்தை வாடிக்கையாளர்களுடன் பங்கு போட்டுக்கொள்ள முடிந்தது. எல்லாவற்றிற்கும் அடிப்படை ஊழியர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் இடையே நிலவும் நல்லுறவு. அத்தியாயம் 18 நிறைவு பெற்றது. அத்தியாயம் 19இல் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.